பொதிகை மலைகளில் சாதுகன் என்ற வயதான துறவி வசித்து வந்தார். அவர் தனது ஆழ்ந்த இரக்கத்திற்கு பெயர் பெற்றவர். காட்டு விலங்குகள் கூட அவரை நம்புவதாக மக்கள் கூறினர். ஒரு நாள் மருதன் என்ற இளைஞன் துறவியை பார்க்கச் சென்றான். மருதன் வலிமையானவன், பெருமை கொண்டவன், வேட்டையாடுவதில் விருப்பமுள்ளவன். மருதன் துறவியிடம், சுவாமி, அருள் என்றால் என்ன? உண்மையான இரக்கம் என்றால் என்ன? என்று கேட்டான். துறவி சிரித்துக்கொண்டே ஒரு பாறையின் அருகே கிடந்த ஒரு சிறிய காயமடைந்த அணிலை காட்டினார். தயக்கமின்றி அதை மெதுவாக தூக்கி அதன் காயத்தை சுத்தம் செய்து அதற்கு தண்ணீர் ஊற்றினார். பின்னர் அவர் மருதனை பார்த்து, ஒரு உயிரை பாதுகாப்பதே இரக்கம், அதை எடுத்துக்கொள்வது அல்ல என்று பதிலளித்தார். மருதன் முகம் சுளித்தான். ஆனால் சுவாமி, நான் உணவுக்காக மட்டுமே வேட்டையாடுகிறேன். அதில் என்ன தவறு? என்றான். துறவி மெதுவாக, சொல்லு குழந்தாய், வாழ விரும்பும் ஒரு உயிரை கொல்வதை விட பெரிய கொடுமை ஏதாவது இருக்கிறதா? பயத்தில் இறந்த ஒன்றின் உடலை உண்பதை விட பெரிய பாவம் ஏதாவது இருக்கிறதா? என்று கேட்டார். மருதன் அமைதியாக நின்றான். அந்த நேரத்தில் காயமடைந்த அணிலை தேடி காட்டிலிருந்து ஒரு தாய் மான் வெளிப்பட்டது. தனது மான்குட்டியை இழந்த பிறகு அணிலை தன் சொந்தத்தைப் போல வளர்த்தது என்பது தெளிவாகத் தெரிந்தது. துறவியின் கைகளில் அது பாதுகாப்பாக இருப்பதைக் கண்டதும் அந்த தாய்மான் நிதானமாக மெதுவாக நடந்தது. அந்த எளிய தருணத்தில் மனிதர்களைப் போலவே விலங்குகளும் அனுபவித்த பயம், அன்பு மற்றும் வலியை மருதன் கண்டான். துறவி மீண்டும், அருளல்ல தியாதெனிற் கொல்லாமை கோறல், பொருளல்ல தவ்வூன் தினல். இரக்கம் எது என்றால் கொலை செய்யாமல் இருப்பதே. இரக்கமில்லாதது எது என்றால் கொலை செய்வதே. பாவம் எது என்றால் இறைச்சியை தின்பதே என்றார். சுவாமி, எனக்கு இப்போது புரிகிறது. இன்று முதல் என்னுடைய வாழ்க்கையில் எந்த உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்க மாட்டேன் என்றான். முதல் முறையாக உயிரை பாதுகாக்க வேண்டும், எடுத்துக்கொள்ளக் கூடாது என்ற முடிவிலிருந்து பிறந்த ஒரு அமைதியை மருதன் உணர்ந்தான்.